ஹாய். ஸோ காலையிலே இவ்வளோ நேரத்துக்கெல்லாம் ஒருத்தன் என்னை எழுப்பி கொடுமை பண்ணி எங்கேயோ கூட்டிகிட்டு போகிறான். எங்கே கூட்டிகிட்டு போகிறான்ட்டு நீங்களும் வந்து பாருங்க. ஏய், இது kaveripattinam ஆறு தானே? அப்ப காவேரிப்பட்டினத்துக்கே வந்துட்டோமா? அட பாவி, கிருஷ்ணகிரிலேருந்து பக்கம் பக்கம்னு சொல்லிட்டு kaveripattinam வரைக்கும் வந்துட்டேன். என்ன டீ கடைக்கு டீ வாங்க போகிறோம். ஒருவேளை டீ குடிக்க தான் இவ்வளோ தூரம் கூப்பிட்டு வந்துருப்பானோ? அடே, அது என் நம்ம ஊர்லேயே குடிச்சிருக்கலாமேடா. கிருஷ்ணகிரிலேருந்து kaveripattinam தாண்டி டீ குடிக்க வரணுமா? டீ குடிக்க வாடா இவ்வளோ தூரம் கூட்டிகிட்டு வந்த?
இல்லை, bolumalaiக்கு போகிறோம்.
ஏன் bolumalaiயா?
ஆமாம், எப்படி ஓகேவா?
ஆ Okay okay. இங்க இத்தனை மலை இருக்குது, அதுவாடா bolumalai?
அதுதான் நினைக்கிறேன். பாரு, பார்க்கவே சூப்பராக இருக்குது.
அது
அதுதான் நான் தெரியும்ப்பா. ஆ பார்ப்போம்.
என்னது என்னது பார்க்கலாம் வா வா, அதுதானா? ஏய், என்ன நினைச்சிட்டு இருக்க நீ? உனக்கே ஒண்ணு தெரியாம எதுக்குடா காலையில என்ன கூட்டிட்டு வந்த? ஓகே, நம்ம காவேரிப்பட்டினத்துல இவ்வளோ அழகா இருக்கா. சரி ஓகே, இதே மாதிரி கிருஷ்ணகிரியை நைட் டைம் எப்படி இருக்கும் அப்படின்ட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணணும்னு எனக்கு ரொம்ப நாள் ஆசை. ஸோ ஒன் டே வந்துட்டு எக்ஸ்ப்ளோர் பண்ணுறேன். அது வீடியோ எடுத்து கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ம் ஓகே, ஃபைனலாக வந்து நம்ம மலையோட ஸ்டார்டிங்க்கு வந்துட்டோம். இப்போ மலையேற ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஸ்டார்டிங்கே ஒரே ஆஃப் ரோடாக இருக்குது. ஸோ கீழே இருந்து ஃபுல்லாக ஆஃப் ரோடு தாங்க. நான் ஆஃப் ரோடை லைக் பண்ணுற நிறைய பர்சன்ஸ் இருப்பீங்கல்ல, உங்களுக்கெல்லாம் தரமான ஸ்பாட்டு. அதுவும் பைக்கில் ஒரு ஆஃப் ரைடு போயிட்டு ஃபன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் இந்த பிளேஸ்க்கு தாராளமாக வரலாம். அதுவும் மார்னிங்கே அந்த ஃபாகுக்கும் இந்த பிளேஸுக்கும் செம்ம ஒர்த்தாக இருக்குது. ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம கிருஷ்ணகிரிலேருந்து ரொம்ப பக்கமே. நிறுத்துடா, இறக்கிக்கிறேன், நிறுத்துடா. இங்கிருந்து பாடுற பின்னாடி பள்ளம்.
ஸோ கைஸ், இப்போ நாங்கள் காட்டின கடைக்கிட்ட தான் வந்துட்டு பைக்குக்கு டோக்கன் போடுறாங்க, டுவெண்ட்டி ருபீஸ். அடுத்ததோ இப்போ அங்கே வராங்க பார்த்தீங்களா பைக்கில் கத்திக்கிட்டே, அந்த இடத்துல தான் நம்ம இப்போ ஏற போகிறோம்.
ஆஃப் பண்ணிடு.
கைஸ் நெக்ஸ்ட் இந்த வழியை பாருங்க. இது பார்த்தாலே எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நல்லா தெரியும். சைடில் எந்த ஒரு இது பேரிகேட் அது மாதிரி எதுவுமே கிடையாது. இதில் அப்படியே அனாம தான் இப்போ நம்ம ஏற போகிறோம். பட் ஓகே, நல்லா ப்ராடாக நல்லா தான் போட்டிருக்காங்க. பட் இங்கிறது அந்த வியூ உங்களுக்கு பார்க்கும்போது தெரியும். இந்த ஃபாக் உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். ஆமா, என் காலில் வேற பவர் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். பட் செம்ம வர்த்து. மார்னிங்கே உங்களுக்கு சூப்பரான ஒரு வியூ, நல்ல ஒரு ஃபாகோட பார்க்கணுன்னா நீங்கள் இங்கே வரலாம், தாராளமாக வரலாம். ஃபுல்லாக ஃபாக் மட்டும்தான் தெரியும். ஓகே சரி, ஓகே, அந்த பிளேஸ் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம வந்து பைக் பார்க்கிங் பண்ணுறதுக்கு ஒரு பிளேஸ் நான் காட்டினேன்ல, டோக்கன் போடுறதுக்கு. ஸோ அந்த பிளேஸ் தான் வந்துட்டு அந்த பிளேஸ். இப்போ நம்ம மேலே இருந்து பார்க்கும்போது அந்த வியூ எப்படி தெரியுதுன்னு பாருங்கள். இவன் வந்துட்டு என்னை காலையிலே கூட்டிகிட்டு வந்து அங்கங்கே ஏற்றி என்னை வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கான். இது எதுக்காக அப்படின்னா, எனக்கு இவன் பிளான் எனக்கு தெரிஞ்சு போயிடுச்சு. காலையிலே ஆறு மணிக்கெல்லாம் என்னை கூட்டிகிட்டு வந்து இங்கேருந்து தள்ளி விட்டுறலாம் அப்படின்ற முடிவில் தான் வந்திருக்கான். ஆனால் இங்கேருந்து பரவாயில்ல பாடுறா, எவ்வளோ தொடப்பு இருக்குது. பேசாமல் இதெல்லாம் கட் பண்ணிட்டு போயிட்டு நம்ம தொடப்பங்கடை ஆரம்பிக்கலாம்னு நினைக்கிற ஊரில் அந்த பிஸ்னஸ் வச்சு நல்லா போகும். எவ்வளோ அழகாக இருக்குது. பட் என்ன செடின்னு தெரியலல்ல. ஏன் அங்கே பாரு, அந்த செடி பாரு, ஏதோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல. ஓகே பாய், அவ்வளோதான். நாங்கள் இப்போ இங்கேருந்து கீழே இறங்க போகிறோம், கிளம்ப போகிறோம். பட் நீங்கள் இந்த மலையை வந்து இந்த கிளைமேட்டில் வந்து விசிட் பண்ணீங்கன்னா செம்ம வருது. இப்போ டைம் கரெக்டாக ஒரு எயிட் தேர்ட்டி ஆகுது. பட் எயிட் தேர்ட்டிக்கு எந்த அளவுக்கு ஃபாக் இருக்குன்னு உங்களால் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். பட் சம்மர் சீசன் வந்து மார்னிங் இந்த அளவுக்கு இந்த டைம்க்கு இருக்குமான்னு தெரியல. பட் இந்த மந்த்து சூப்பரான வர்த்து, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகேவா? ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள்.